பருவமழை காலத்தை முன்னிட்டு ஏற்படுகின்ற மின் தடங்கல் பிரச்சனைகளை ஆய்வதற்கு ஆய்வு செய்து நடவடிக்கை எடுப்பதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டபடி இன்றைக்கு நீண்ட நாட்களாக இந்த ராயபுரம், பெரம்பூர், ஆர்கே நகர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர்கள் வைத்த வேண்டுகோள்படி ஆய்வுப் பணிகளை இன்றைக்கு தண்டையார்பேட்டை பொறியாளர் அலுவலகத்தில், இ அலுவலகத்தில் ஆய்வு மேற்கொண்டோம். இந்த மூன்று தொகுதிகளிலும் இருக்கின்ற பிரச்சனைகளை தீர்வு செய்வதற்கு போதிய அளவிற்கு உதவி பொறியாளர்கள் நியமிக்க வேண்டும். அதே போல் கேபிள் தேவை இருக்கிறது என்கின்ற அந்த கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக ஆர்கே நகர் பகுதியில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் நடைபெற்ற பணிகளின் போது ஏற்பட்ட கேபிள்கள் பழுதடைந்த இடங்களில் அதையெல்லாம் மாற்றி புதிய கேபிள் அமைக்க வேண்டும் என்கின்ற அந்த கோரிக்கையும் வைக்கப்பட்டிருக்கிறது. அவற்றையெல்லாம் விரைவாக செய்வதற்கு நடவடிக்கை எடுப்பதற்கு உரிய அலுவலர்களோடு பேசியிருக்கின்றோம். அதே போல் புதிதாக அமைக்கப்பட்டு வருகின்ற இந்த துணை மின் நிலையம் விரைவில் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தால் இந்த பகுதியில் குறைந்த மின்னழுத்தம் நிலவுகின்ற பிரச்சனையை தீர்ப்பதற்கு வசதியாக இருக்கும் என்ற அடிப்படையில் அவற்றையும் விரைந்து முடிப்பதற்கு உரிய அலுவலகத்தில் பேசி நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த மூன்று தொகுதியில் இருக்கின்ற இந்த பிரச்சனைகள் விரைவில் தீர்ப்பதற்கு அலுவலர்களோடு பேசியிருக்கின்றோம். உரிய காலத்திற்குள்ளாக எவ்வளவு குறுகிய காலத்திற்குள் இந்த பிரச்சனைகளை தீர்க்க முடியுமோ அவற்றை தீர்ப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும்.
சார், வடசென்னை வாழ்கிறது, தென் சென்னை இது பார்த்தீங்கன்னா வடசென்னை ரொம்பவுமே இதுவாக பிரச்சனையாக தான் இருக்குது.
சார், பெரும்பாலான இடங்களில் வந்து சார்
ஏற்கனவே ஒரு மின்சாரத்தில் ஒரு பையன் வந்து சாக்கடிச்சு சேர்த்துருக்கான். எல்லா கேபிளும் மேலே தான் போகுது. தொடர்ந்து தீபாவளி அன்னைக்கு கூட ஆர்கே நகரில் ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க. தென் சென்னையில் இது மாதிரி இருந்தால் உடனடியாக நிவாரணம் பண்ணுறது. எல்லா ஒயர்களும் மேலேயே போகுது. மின்சாரம் தாக்கி போன வாரத்தில் கூட ஒரு தூய்மை பணியாளர் சாக்கடிச்சு பாதிக்கப்பட்டுள்ளாங்க திருவத்தூரில்.
வடசென்னை மீன் நீண்ட நாட்களாக எந்த வளர்ச்சியும் இல்லாமல் இருந்தது நீங்களே அறிவீர்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வடசென்னைக்கு தனி கவனம் செலுத்தி வடசென்னை வளர்ச்சி பணிகள் என்று முடுக்கிவிட்ட காரணத்தினால் பல்வேறு பணிகள் நடைபெற்று வருவதை நீங்களே அறிவீர்கள். குறிப்பாக ஆர்கே நகர் பகுதியிலே சாலைகள் எவ்வளவு குறுகலாக இருந்தது, இப்பொழுது எவ்வளவு விரிவாக்கம் செய்யப்பட்டு இருபுறமும் அந்த பாத்வேயெல்லாம் போடப்பட்டு எப்படி இருக்கிறது என்பீர்கள். இது போன்ற பணிகள் படிப்படியாக நடைபெறுகிறது. மின்சாரத்த வாரியத்தை பொறுத்தவரை மாநகராட்சியின் பணிகள் நடைபெறுகிற இடங்களில் ஏற்படுகின்ற பழுதுகளை உடனடியாக தீர்ப்பதற்கான நடவடிக்கையும் எடுக்கப்படுகிறது. நீங்கள் சொன்னது போல் ஆர்கே நகர் பகுதியில் தீபாவளியின் போது பிரச்சனை ஏற்பட்டு சட்டமன்ற உறுப்பினரை என்னிடத்தில் தொடர்பு கொண்டார். அதே போல் பெரம்பூர் சட்டமன்ற உறுப்பினர், ராயபுரம் சட்டமன்ற உறுப்பினர்கள் என்னோட தொடர்பு தொடர்பில் இருக்கிற காரணத்தால் இன்றைக்கு நேரடியாக ஆய்வு பணிக்கு வந்திருக்கின்றோம். எனவே எதிர்காலத்தில் அந்த பிரச்சனைகள் ஏற்படாமல் எவ்வளவு விரைவாக நடவடிக்கை எடுக்க முடியுமோ அந்த நடவடிக்கைகள் எடுக்கும்.
சார், அதிகாரிகள் வந்து சரியான முறையில் ஃபோன் எடுக்காதனால சட்டமன்ற உறுப்பினர், மாமன்ற உறுப்பினர் களத்துக்கு வராங்க சார். அதிகாரிகள் எடுக்காதனால தான் இந்த பிரச்சனைகள் நடக்குதுன்னு சொல்கிறாங்களே.
இல்லை, அது ஒரு சில இடத்துல அதிகாரிகள் இல்லாத குறையும் இருக்கிறது. அவற்றையெல்லாம் புதிதாக அலுவலர்கள் நியமிப்பதற்காக பேசியிருக்கின்றோம். எதிர்காலத்தில் இந்த பிரச்சனைகள் இல்லாமல் இருப்பதற்கு நடவடிக்கை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்க்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.